நீர்வேலின்னு சொன்னாலே வாழைக்கு நல்ல ஃபேமஸ்.
இலங்கைக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டா neerveli மார்க்கெட் தான்.
neerveli market தான். neerveli தான் வாழைக்குலைக்கு மார்க்கெட்.
நாங்கள் வந்து 7 விதமான வாழைப்பழம் விற்கிறோம்.
இப்போ 50 வருஷமாக செய்கிறோம்.
முடியும். இந்த வாழை வியாபாரம்ன்றது சரியான கஷ்டமான ஒரு வியாபாரம்.
பாருங்க ஐயா வந்தாதான் தாமதம், அங்க பக்கத்துல இருந்தா அங்க விலை பேச ஒதுக்கிட்டாங்க என்ன ஐயா?
வடமாகாணத்திலே அதிக கூடிய ஏற்றுமதியை கொண்ட ஒரு சந்தையா இருக்குது. அது அடுத்த
செவ்வாழை வந்து அந்த நல்ல மாதிரி இப்போ நாங்கள் பராமரிச்சா நல்ல விலை விற்கலாம். ஒரு கூட உணர்ந்தா நேரம் உண்மை அது ஒரு கூட.
மருந்தடிச்ச எந்த பொருளும் கிடையாது. இடப்பழம் கிடைச்சதுண்டா இடப்பழமா கட்டி விற்போம். அப்படி இல்லைன்னு சொன்னா பெட்டி மரப்பட்டி வச்சு சாம்பிராணி புகையில தான் வாழைப்பழம்.
வாழைப்பழக்கு தனியான சந்தையா neerveli தான்.
neerveli தானா?
தமிழன் ஒரே தமிழன், ஒரே ரத்தம், ஒரே இனம், ஒரே மொழி என்று சொல்ற நாங்கள்.
அந்த இத்தாலி ஒரு நாட்டுக்கு போய்க்கொண்டு கதலி வாழைக்குள்ள
5 கிலோ கொண்டாந்துறாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் 5 கிலோ ஒரு 1000 ரூபாய் வரும்.
1000 கோடி கொடுத்தா அம்மாட பாசத்தை கொடுத்து வாங்கல.
சிம்பிளா வந்து ஐயா ரெண்டு கிலோ தூக்கிட்டு போறேன்.
ரெண்டு மூணு நிற்கிது, ஒரு கார் நிற்கிது, கேடி நிற்கிது.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்துல நீர்வேலியில. நீர்வேலின்னு சொன்னாலே வாழைக்கு நல்ல ஃபேமஸ். பாத்தீங்கன்னா neerveli வாழைக்குள்ள சந்தையில் நிற்கிறோம். இங்க வந்து எப்படியான முறையில கொள்ளை நடக்குது, எப்படி விற்பனை நடக்குது, இங்க இருந்து எவ்வளவு மாவட்டங்களுக்கு வாழைக்குள்ள போகுது, வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி ஆகுதா, எல்லாம் வந்து எல்லாம் வாங்கோ காணிக்குள்ள போகலாம். பாருங்க, சைக்கிளில் பைக்கில் எல்லாம் அப்படி வாழைக்குள்ள வந்து சேர்ந்து கொண்டு இருக்குது. ஓ, யூடியூப்ல வருமாண்ணா?
ஆ ரைட். வடிவா வடிவா கிளியரா போடணும்.
Okay okay.
ஒரு மேக்கப் போல போகணும், அடிச்சு கிடிச்சு ஒரு வழியா.
பாருங்க எவ்வளோ வாழைக்குள்ள அடிக்க வேண்டி பாருங்க. ஐயா வந்து 4 கிலோ கொண்டு வந்திருக்கார். 4 கிலோ வந்து 73 கிலோ. பாருங்க ஐயா ரெண்டு கூட தூக்கிட்டு போய் பாருங்க. சிம்பிளா வந்து ஐயா ரெண்டு கூட தூக்கிட்டு போறேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயாவோட பேர் என்ன?
செல்ராசா.
எவ்வளோ நீங்கள் வாழை செய்கிறீங்க?
நாங்கள் வாழை இப்போ 50 வருஷமாக செய்கிறோம்.
ஆமாம். இப்போ வந்து நீங்கள் 4 கிலோ கொண்டு வந்தீங்க என்ன?
ஓ.
4 கிலோ வந்தீங்க, 4 வந்து 70 கிலோ அப்படியா?
ஓ.
அப்போ இங்கே வந்து என்ன விற்கிறது?
இங்கேயோ இங்கே வியாபாரி தான் எடுக்கிறது. 30 ரூபா.
30 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு.
ஓ.
நீங்கள் இதில் தரத்தை நிறுத்து போட்டு அவளுக்கு என்ன மாதிரி
வரி காசு 1000 ரூபாய்க்கு 40 ரூபா.
1000 ரூபாய்க்கு 40 ரூபாய் கொடுக்கணும்.
ஓ.
நீங்கள் வந்து இங்கே வியாபாரத்தை கொடுக்கலாம்.
ஓ.
Right right. என்ன மாதிரி இப்போ ஒரு கிலோ வந்து இப்போ நம்மளா கிலோவுக்கு 40 ரூபா எவ்வளோ?
ஓ.
கிலோவுக்கு 40 ரூபா, கிலோவுக்கு 30 ரூபா.
இல்லை 30 ரூபா. இது 30.
அப்போ ஒரு கிலோக்கு எவ்வளோ இது போகும்? ஒரு கிலோ வந்து எத்தனை கிலோ நிற்கும்?
25.
20 கிலோ நிற்கும். என்ன 25, அதை தண்டு கலப்பிடணுமா?
ஓ, 3 கிலோ
கழிச்சு போட்டு அப்போ 22 22 தர 30க்கு தான் நீங்கள் வியாபாரம் கொடுப்பீங்க.
2 30 காசு.
என்ன இதில் வந்து வேலுக்கு கொடுக்கணும் 1000 ரூபாய்க்கு 40 ரூபாய் கொடுக்கும்.
ஓ. 40 ரூபா.
Okay okay. 2 kilo வந்து 47 30, 47 கிலோ வருது. 2 கிலோ வந்து ரைட்.
சொந்த காசை கொடுத்தா கேட்குற சில்லறை இல்ல.
இதில் பார்த்தீங்கன்னா வாழைக்கிலோ வந்து இதில் வெயிட் பார்த்து இதில் வந்து கொண்டு செஞ்சு கொண்டிருக்கணும். எத்தனை எவ்வளோ வேணும் நீங்கள்?
இப்போ என்ன 3 5 கிலோ கொண்டாந்துறாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் 5 கிலோயும் ஒரு 1000 ரூபா வரும்.
Right right.
ரெண்டாவது நட்டம்.
முதல்ல எவ்வளவு கொடுத்துருப்பீங்க?
முதல்ல இப்படி கொண்டாந்தா இப்படியும் ஒரு 1000 5000 6000 ரூபாய் 150 ரூபா விற்க அப்படி போகும். இப்போ இந்த 1000 1500 ரூபாய்க்குள்ளான்னு இவ்வளோ பேர் நீங்கள் பாருங்க. ஒன்று பிரச்சனை
எவ்வளவு காலமா ஐயா தோட்டம் வச்சிருக்கிறீங்க?
தோட்டம் நாங்கள் இப்போ 10 15 வருஷமா கூட இருக்கும் இது செய்கிறோம்.
நிறைய பயிர்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது என் வாழைக்குலையை மட்டும் தேர்வு செய்தீங்க? வாழைத்தோட்டம்.
நிறைய பயிர்கள் இருக்கு. அது சீசன் தான். இப்போ மாதிரி நேரம் மற்ற பயிர்கள் எங்களுக்கு வச்சேதான் தானே.
ஓ.
மற்றது இது அங்கே ஓரளவு செய்யலாம். கூலிகள் கொஞ்சம் அப்படி அங்காளவும் கூலிகள் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. மற்றதுக்கு கூலிகள் கொஞ்சம் கணக்கு கூலி கொஞ்சம் கூட. நாங்கள் எப்போ மெல்ல மெல்ல நாங்கள் நின்று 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 அங்கே வாழையை குத்தியெல்லாம் வெட்டி ஜல்கெல்லாம் அரைச்சிக்கிறது இப்போ செய்யலாம்.
பெங்கால் புயல்னு சொல்லி நல்ல மழை வந்ததில்ல நேற்று மூணு நாள். அதால் வாழையில் முறிஞ்சது பாதி பேர் பட்டா.
ஓ, அது இப்போ பெட்டிசா வரையில் நாங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சிருக்கு.
ஆ ஆ வெள்ளம் வீட்டு வெள்ளம் போட்டு அதாலே பாதிப்புகள் வேற இல்லை.
எங்களுக்கு வெள்ளங்கள் வீடு வழியை பாதிப்பு எங்களை திருவாரூர் ஜாதி பக்கம் தான் அப்படி.
ஆ ஓகே.
வாழைக்குள்ள செய்யறதால என்ன ஐயா லாபம்? என்ன மாதிரி உழைப்பு வருமா? என்ன மாதிரி என்ன சீசனுக்கு அது உழைப்பு வரும்?
ஓ, அது லாபம் தானே.
என்ன சீசன்?
இப்போ நாங்கள் அதுக்கு விற்றுறாங்க, அதுக்காண்டி நாங்கள் நட்டம் மட்டும் சொல்லிடலாம். அது ஒரு சீசனுக்கு இப்படித்தான், ஒரு சீசனுக்கு இப்படித்தான் செய்வேன். நீங்கள் தை மாதம் பிறந்தால் தான் இங்கே பெண் தினங்கள் கூட வேற ஓடும் வந்தால் தான்.
ஓகே.
இப்போ ஒரு தினமும் இல்லை தானே, கல்யாண நாளுகளும் இல்லை, கோயில்கள் ஒன்றும் இல்லை. தினங்கள் கொஞ்சம் வந்தால் தான் அங்கே பெண்
பொங்கலோட ஓரளவு உழைக்கலாம்.
பொங்கலோட கொஞ்சம் அருளும் அப்படி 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 படிப்படியாக படிப்படியாக தான் கொஞ்சம் எழும்பும்.
பாருங்க, இதுல ஐயாக்கள் வாழை கொன்றைக்கு இதுல வந்து ஒரு விலை கேட்பினம். கிலோவுக்கு 30,000, கிலோவுக்கு 25,000 விலை கேட்பினம். அது ஓகேண்டா இதுல வந்து அதுல வந்து நிறுத்து போட்டு சங்கத்துக்கு சின்ன கமிஷன் இருக்கும். அது கிலோவுக்கு 4 ரூபா அப்படி ஒரு சின்ன கமிஷன் இருக்கு. அதை கொடுத்து போட்டு வந்து இந்த வியாபாரிட்ட கொடுப்பீங்க. கண்டுக்கெல்லாம் கழிச்சா வெயிட் பண்ண இருப்பீங்க.
ஒரு வாழைக்குள்ள 17 கிலோ வைங்க, 17 கிலோண்டா ரெண்டுக்கு 3 கிலோ கழிவு, அப்போ 14 முப்பது பார்த்தா 420, 402 பேர்.
வித்தியாசமான தொழில் செய்வீங்க.
நான் மேக்ஸிமம் ஒரு நான் கிட்டத்தட்ட 10 வருஷமா தொழில் செய்கிறேன். யாழ்ப்பாணம் மார்க்கெட்டு 13 வயசுல வந்தேன், 32 வயசு தொடர்ந்து தொழிலை செய்யக்கூடியதா இருக்குது.
13 வயசுல இருந்து வந்த நீ 13 வயசுல தொழில் செய்ய வந்த நீங்க நல்லா உழைச்சிருப்பீங்க தானே அண்ணா?
ஒரு கையில புத்தம், இன்னொரு கையில காசு, ஓடி ஓடி தான் உழைச்சது. அப்பா பாட எனக்கு உழைக்கணும்னு ஆசை இருந்த 12 வயசு எனக்கு என்னன்னால செதுக்கி கொண்டால் உழைக்கணும் உழைக்கணும், பணக்கான வேற வேணும், கோடிசான வேற வேணும், அதில் வாங்கணும் இதில் வாங்கணும், சேர்க்க வேணும், எல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். ஒன்றும் இல்லையே இல்லை. 2-3 நிற்கிது, ஒரு கார் நிற்கிது, கேடி நிற்கிது, கடை இருக்கு. இப்போ ஃபேன்சி கடை ஒன்று பார்த்துருக்கேன், சுண்ணா.
அப்படி இருந்தும் ஏன் அந்த வெளிநாடு போகணும் இது இல்லை உங்களுக்கு?
ம்
அப்படி இருந்தும் வெளிநாடு போகணும் இதே இல்லை. ஏன்னா இல்லை யாருக்கு தான் வெளிநாடு போகணும் மச்சான், உழைக்கணும், ஏதாச்சும் செய்யணும் சொல்லுவாங்க.
இல்லை வெளிநா இல்லை, என்ன அவர் வந்து அமெரிக்கா போயிட்டார், அந்த கனடா. நானும் போனால் வீட்டை பார்க்க வேண்டிய அவசியம் தேவையில்லை. அப்போ அம்மா அப்பாவுக்கு நான் தான் உதவி. அப்போ அதனால முழுக்க முழுக்க நான் தான் எல்லா வேலையும் பார்க்குறேன். வீட்டு வேலையும் பார்த்து, கடையும் பார்த்து, ரன்னிங்கை பார்த்துக்கொண்டு, வீட்டையும் பார்த்து கொண்டு சகல உணவு என்ன செய்யல எல்லா வேலையும் நாங்களும் செய்ய வேண்டியிருக்கிறார்.
அண்ணா எத்தனை கடை இருக்கு?
ஆ
அண்ணா எத்தனை கடை இருக்கு?
எனக்கு சுண்ணாத்து ஒரு கடை, யாழ்ப்பாணத்துல ஒரு கடை. வேற கடைக்கு வராக்களோட அந்த கதை என்ன இன்றைக்கு வராங்க நாளைக்கு தேடி வர வேணும். இப்போ நான் கடையில் எங்களுக்கு வாடிக்கைங்கிற கூட தெய்வம் தெய்வமா இருக்கு. வாரா கூட அன்பா கழிச்சு அதுக்கேற்ற மாதிரி அரைஞ்சு
சரி,
என்ன 10 மணி சாதனை ஏதோ
சின்னல்லையே வந்து ஒரு தொழில் செய்ய தொழிலுக்கு இறங்குறா அவ்வளவு இதா இருக்கு.
இல்லை இல்லைன்னா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, அம்மா அப்பாட்ட காசுக்கு கிடையாதுங்க, நீங்களா கஷ்டப்பட்டு உழைச்சி நீங்களா சேர்த்து என்ன செய்யுங்க. அம்மா அப்பான்னு சொல்லு, அம்மா அப்பா சித்திரவதைப்படுத்தி அம்மா அப்பா வீண் பழக்கி சொல்லாது உங்களுக்கு என்ன வர போகுது? ஒன்றும் வராது. போய் வரைக்கும் ஒன்றும் கொண்டு போய் கொண்டு கொண்டு வர இல்லை. தாக்கி பின் தான் நேரம் நீ சொன்னாங்க. அன்னையும் பிதா முன்னர் தெய்வம். இப்ப பிள்ளைகள் வர்றாங்க, அன்னையும் பிதா பின்னணி கிடஞ்சிருக்காங்க. அந்த நிலை வந்துடக்கூடாது.
ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுத்தா அம்மாவோட பாசத்தை கொடுத்து வாங்கல.
வாழை கூட நல்ல லாபம். இப்போ ஒரு தனியாக ஒரு இது இல்லை தானே, நாங்கள் சும்மா நம்ம ரெண்டு பிறப்புக்கு வாழை அடிக்கிறோம். அப்போ செவ்வாழை ஒரு கிட்டத்தட்ட என்ன ஒரு 40 அடி கிட்ட நிற்கிது. அப்போ எனக்கு ஓகே. அது தனியாக அதான் இல்லை, இருதயம் வச்சுக்கிறேன், கப்பல் வச்சுக்கிறேன், எல்லாம் சேலம் வச்சுக்கிறேன், சீனிக்கு அதில் வச்சுக்கிறேன்.
சகல இல்லைங்களா சீனிக்கல் சீனி இதை கப்பல் தான் வச்சுக்கிறார்.
அப்போ நான் அந்த ஒவ்வொரு
ஆனா இவர் பெரும்பாலும் இதை பாக்குறாரு, இதை மெயின்டைன் படுத்த பண்றாரு. செவ்வாழையும் கப்பல் தான் இவர் ஊக்குவிக்கிறார்.
மெயின்டைன் பண்ணுறோம். ஏன்னா அது நல்ல பெருமதியாக கொஞ்சம் கொண்டு
ஆனா வாழைக்கு அந்த பராமரிப்பு இருக்கணும். வாழைக்கு உரம் கட்டணும், செய்ய தண்ணி கிழங்கு தண்ணி ஊற்றணும், செய்ய அதை பராமரிக்க வேணும்.
சும்மா உரம். ஆ
அண்ணா neerveli நீங்கள்?
ஆனா நிறைய இப்ப என்ன மரவள்ளி செய்யலாம், கீரை செய்யலாம், வேற வேற பயிர்கள் செய்யலாம்.
ஆ
அப்படி இருக்கும்போது நீங்களே என்ன இதை மட்டும் சூஸ் பண்ண
வாழை வந்து இப்போ நாங்கள் சும்மா அந்த அரசாங்க உத்தியோகத்தை வேலை செய்கிறோம். அரசாங்க உத்திய வேலையோட அது ஒரு பார்ட் டைம் மாதிரி வந்து வந்து இப்போ சனி ஞாயிறு லீவ் வந்து அதில் வந்து செய்கிறோம். இது அதுக்காண்டி தான் நாங்கள் செய்கிறோம் வாழையை. சில பேர் வந்து வேறு ஆடுற ஆட்கள் எங்களுக்கு வேறு ஆடுற பிரச்சனை. அப்போ பார்த்தா நாங்களே பார்த்தோம் எங்கள் நாட்டில் எங்களுக்கு இதான் சாதகம் வந்துச்சு, என்ன வாழையை வச்சுருக்கோம். ஆ ஆ நான் வேலை ஜிடி வேலை.
கவர்மெண்ட் வேலை செய்து கொண்டே இது செய்றீங்க.
ம்
இது வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தா இவர் பார்ட் டைம் ஜாப் தான் செய்கிறார். பார்ட் டைம் ஜாப் தான் அக்ரிகல்ச்சர் செய்கிறார்.
ஆ பாட்டு. ஆ
இது அவர் பெருமை, ஒரு ப்ரைடு, அவர் பெருமைப்படுத்தணும்.
ம் நாங்கள் அப்படின்னு இல்லை, நான் பிஸ்னஸ்லாம் செய்கிறோம்.
எல்லாராலையும் முடியாது.
அங்கே இந்த இப்போ இங்கே இந்த கொண்டு அங்கே கொடுப்போம், வேறு இடங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கணும், வாகனத்தில் கொண்டு கொடுப்போம். அப்படி செய்கிறோம். எங்களுக்கு எங்கே லாபம் கிடைக்குதோ அங்கே செய்வோம். ஒரு 10 குழியை கொண்டு கொடுத்தா இங்கே உணர்ந்தால் எனக்கு நான் 40,000 பேர் இருந்தா அங்கே கொண்டு கொடுத்தா 50,000 10,000 தரும் எங்களுக்கு.
அவ்வளோ மாளிகை அவ்வளோ
அதுதான் நாங்கள் யோசிக்கணும்.
இருக்கும்போது செவ்வாழை செய்றீங்களா?
ஆ செவ்வாழை தோட்டங்களா கூட செவ்வாழை தான் வச்சுக்கிறோம். செவ்வாழை மற்றது கப்பல் கப்பல்
செவ்வாழை பெரிய ஆள் சொல்லுங்க. ஒரு வயசுக்கு ஒரு தான் போறோம். செவ்வாழை
செவ்வாழை ஒரு வருஷத்துக்கு ஒரு தான் கூட போடும். ஆனால் கூட வந்து அது சந்தை கொண்டு தான் நல்ல டிமாண்டாக கொடுக்கும்.
கொண்டு வந்து டிமாண்ட் டிமாண்ட்
டிமாண்ட் தான், டிமாண்ட் வாங்குவோம். ஏன்னா தான் தான் அதான்.
அண்ணா செவ்வாழைக்கு வந்து மருத்துவ குணங்கள் கூட தானே, அதை பற்றி சொல்லுங்க.
ஓ மருத்துவம் அது வந்து அந்த கூடுதலாக அந்த நிறைய நன்மை இருக்குது.
மூணு நிறைய நன்மை இருக்கு.
அந்த அந்த ஆம்பளை பிரச்சனைகள், பொம்பளை இந்த பிள்ளை பிரச்சனை, அதில் எல்லாம் நல்ல இன்புட் சாமான். அது சாப்பிட்டா கூடுதலாக எல்லாரும் பிரச்சனை வராது. பிள்ளைகள் அந்த குழந்தைகள் அந்த வளர பிரச்சனைகள் எல்லாம் அது சாப்பிட்டா நல்ல இது ஆரோக்கியமாக செவ்வாழை.
ஆனா வாழை இனத்துக்கே பெருமதி கூட செவ்வாழானே.
ரெண்டாவது கப்பல்.
ஆ
இவன் மோஸ்ட்லி எல்லாருமே செவ்வாழையை தனியா செய்யுது. அதுக்கு ரீசன் என்னன்னா
இல்லை செவ்வாழை என்னென்னா இப்போ இருபதை வந்து ஒரு வருஷத்துல 3 குலை போடும். செவ்வாழை வந்து ஒரு வருஷத்துல ஒரு குலை தான் போடும். அதான் பிரச்சனை. செவ்வாழை வந்து அந்த நல்ல மாதிரி இப்போ நாங்கள் பராமரிச்சா நல்ல விலை விற்கலாம். ஒரு குலை உணர்ந்தா நேரம் உண்மை அது கொடுக்கலாம். ஒரு குலை
கூட 35 ரூபா 10,000 பேர்.
10,000 பேர்
35ன்னா தண்டுக்கு 4 போனா 31 350 ரூபா படி 10,000 2 10,000 விட வருது.
4 போனால் 350 10,000 வரும். ஒன்றும் ஆ வரும். 10,000 15,000 வரும்.
மற்ற வாழ்க்கை மாதிரி இல்லை செவ்வாழை. அது மாதிரி கப்ப குலையும் முந்தி கூட தான் போனது.
கப்பல் நாங்கள் கொண்டு வந்து கொடுத்தோம். இப்போ 270 270 270 கிலோ கொடுத்தோம்.
நான் தான்
இப்போ நீங்கள் செவ்வாழைக்குள்ள கொண்டு வந்தீங்க, கொண்டு வந்து இப்போ வந்து இப்போ வியாபாரமாக கொடுக்குறீங்க அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ நெருக்கைக்கு 1000 ரூபா 50 ரூபா.
கொடுத்தா அவைகள்ட்ட நிற்பீங்க, அவைகளுக்கு எவ்வளோ கொடுக்கணும் நீங்கள்? 1050 ரூபா கொடுக்கணும் செவ்வாழைக்கு, மற்ற 40 ரூபா அப்படியா?
ஆ கொடுப்போம். ஆ இல்லை இல்லை எல்லாத்துக்கும் 50 ரூபா இருக்கும்.
எல்லாத்தையும்
1000 ரூபாய்க்கு 50 தானே. இப்போ கணக்கின்படி 5150 பேர் வைங்க.
ஆ ஆ
ஒரு வாழைக்குள்ள 5150 பெருமையில் வைங்க.
ஆ
அண்டா 250 ரூபா.
250 ரூபா.
கொடுக்கணும், இதை கொடுத்து போட்டு.
ம் பாருங்க, 50 ரூபா போய் பார்த்தா
எலெக்ஷன் படி 250 வரும் கணக்கு. அங்கே தராசு காசை கட்டணும்.
ஆ சரி.
காட்டினே ஓ, இவர் வந்து ஒரு ரிசீட் தருவீங்க துண்டு 5150 ரிசீட் தருவீங்க.
குத்த காசு, காசு சந்தை கூச. ஆ
அப்போ அதை கொண்டு நான் பார்ப்பேன் எத்தனை 33 கண்டுக்கு இவ்வளோ கழிச்சிருக்கீங்கன்னா கணக்கு 5150, 5150 வருதுன்ட்டு சொல்லுவேன். அப்போ அந்த கணக்கை பார்த்து துண்டை பார்த்துட்டு காசை கொடுப்பேன்.
ரைட் ரைட்.
அதுக்கேற்ற காசை கொடுக்கணும். ஒரு ரூபா 5 ரூபா பிடிக்கல இந்த neerveli மார்க்கெட்டு.
ம் ஆ
Okay okay.
இங்கே மற்ற மருதாமடம் திருநெல்வேலி மார்க்கெட் மாதிரி இல்லை.
இங்கே
இது ஒரு நல்ல சந்தை neerveli. வாழை தனியார் வாழைப்பழக்கு தனியான சந்தை neerveli தான்.
நீர்வேலி தானா? நீர்வேலியே அடிக்க இங்கே நீங்கள் வந்து ஆ
இங்கே சண்டை பிடிக்கல, அது அமைதியான சந்தை. வீண் வீண் வார்த்தை கேட்கல, தூசணம் கேட்கல, இவ்வளவுதான்.
ஆ வந்தீங்கன்னா நீங்கள் பொருளை வித்துட்டீங்கன்னா போவீங்க.
அந்த மருதாமடத்துக்கு போனவங்க மருதாமத்து போனா அங்க சில பேர் வாடிக்கை கையெழுத்தினோம். வாடிக்கை எனக்கு தான் வாழக்குள்ள வாடிக்கை.
வாடிக்கை. ஆமாம், அங்கே ஒரு ஆள் இருக்கு, மங்களம் ஒரு ஆள் தான், அவர் தான் நாங்கள் வாடிக்கை.
அங்க ஆளுக்கு அவருக்கு சரி என்னென்ன ஆறு பேர் சொல்றாரு, ஆறு பேர் காய்ச்சால வேற
ம்
அதை கட் பண்ணி விட
பேச்சு தான் வருவீங்க.
ம் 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 ம்
வாடிக்கை தனக்கு தான் எல்லா வாழ்க்கையும் வரணுமா, இல்லாட்டிக்கும் வீட்டை போல எல்லா வாழ்க்கையும் தனக்கு தான் வரணும். இதுலையோ அப்புறம் தனக்கு தான் வரணும் வாழக்குள்ள வாடிக்கை வாடிக்கை தான்.
ம் ம்
இங்க அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை.
இங்கே அப்படி இங்கே அப்படி ஒருத்தர் இங்க ஒருத்தர் ஒண்ணும் கேட்கல.
இங்கே சரி, இங்கே யாரும் கொண்டு வந்தால் எப்படி வித்துட்டு போகிறாங்க? ஒன்றும் ஒன்றும் காய்க்கிறோம். உங்களை நீங்கள் கூட விலை வைக்கிறீங்களோ உங்களை கொடுத்துட்டு போவோம்.
மற்ற மார்க்கெட் இப்ப சொல்றேன், திருப்பி சொல்றேன் இல்லை, ஒரு சிறந்த
சந்தை மார்க்கெட்டுக்கு கொடுத்துடலாம்.
இலங்கைக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டா neerveli market தான்,
neerveli market தான். neerveli தான் வாழைக்குலைக்கு மார்க்கெட், நல்ல மார்க்கெட்.
நல்ல மார்க்கெட்.
நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அந்த சராசரி ஒரு நியாயமான விலைக்கு எடுப்பாங்க.
தராசுல வைக்கும் வரைக்கும் ஒரு ஆள் விலை வைக்கலாம், ஒருத்தர் ஒன்றுக்குமே பிரச்சனை இல்லை.
ஆ விலை வைக்கலாம்.
தராசுல வைக்கும் வரைக்கும் விலை வைப்பேன். இப்போ நான் 30 ரூபா இதை எடுத்து நாளைக்கு 80 ரூபா வித்தாலும் பரவாயில்ல, நான் வருது.
ம் ம்
இங்கே கப்பல் 170 300 ரூபா வித்தாலும் வருது லாபம்.
ஆ வருதான் அங்கே 150 ரூபா.
ஆனால் பழத்தை அறுபடா செய்யவும்
ஆ 60 ரூபா வச்சுக்குவோம்.
உங்களுக்கு இந்த ரிஸ்க் இருக்குதான்.
ரிஸ்க் இருக்கோ? ரிஸ்க் இருக்கோ?
நிறைய ரிஸ்க் இருக்கு ப்ரோ. மாடு வாழைக்குள்ளே தின்னு மார்க்கெட்டுக்கு வந்து எல்லாத்தையும் பார்க்க வேணும். வாழைக்குள்ளே சும்மா தின்றுறாங்க இருக்கிறாங்க, எல்லாத்தையும் சமாளிக்க தான்.
ம்
சரி என்ன
Okay, நன்றி.
okay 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 okay.
Kalmunai, Akkaraipattu, Trincomalee பாதுகா யூடியூப் சேனல்ல போட்டிருப்பாங்க. முந்தி வெளிநாட்டுல பொழுத்தின் பேக்கில் வாழைப்பழத்தை வட்டி போட்டு தண்ணிக்கு வச்சு போட்டுட்டு அந்த மிஷினில் போய்க்கிட்டு இருக்க ஒரு நாடு. என்ன நாடுனா இத்தாலி ஒரு நாடு. ஒரு நாட்டுக்கு போய்க்கொண்டு கதலி வாழைக்குள்ள
இங்கதான் போகுது.
சீப்பி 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 சீப்பா ரகம் வட்டி வட்டி பொழுத்தின் பையை சுத்தி போட்டு மிஷின் மாதிரி போய்கொண்டே இருக்கும் ஆட்டோமேட்டிக்கா.
என்ன மாதிரி விலை போக நினைக்கிறீங்க இந்த முறை? பாருங்க ஐயா வந்தாதான் தாமதம். அங்க பக்கத்துல இருந்தா அங்க விலை பேச ஒதுக்கிட்டாங்க. என்ன ஐயா?
மூணு எல்லாரையும் மூணு என்ன நடக்கும்?
பாருங்க. ஐயா என்ன தோட்டமா? எத்தனை வரப்புல செய்றீங்க? நீர்வெளியா நீங்க? நீர்வெளின்னு சொன்னாலே இந்த வாழை தோட்டங்கள்லாம் கூட. ஏன் அப்படி எல்லாருமே வாழை தோட்டமே மோசம் செய்து கொண்டிருக்கீங்க?
நல்ல வருமானம் பெறும் இல்லை.
ஓ
மற்றது கூலி அலுவலர் குறைவுதான்.
கூலி கூட கூலியை கூட வர ஒன்றும் செய்கிறார். அப்போ வாழைன்னு சொன்னால் நாங்களே எதையும் செய்து கொள்ளலாம்.
வார கொஞ்சம் லேட் ஆயிட்டு போல இன்றைக்கு என்ன?
லேட் ஆகிட்டு இங்கே பள்ளிக்கூட பிள்ளைகளை விட்டு வர நேரமாகி.
லேட்டா வந்தா லேட்டஸ்டா வரீங்களாமா? ஃப்ரெண்ட்ஸா?
சார்.
ஓகே.
பாருங்க, ஒரு சின்ன தமிழ் ரெண்டு வாழைக்குள்ள கொண்டு வரேன். அப்படியே தொடர்ந்து வந்து வாழைக்குள்ள வந்தவனமே இருக்கு. பாருங்க, விரைக்கை வந்து இந்த அண்ணா வந்து விலையை கேட்பேன்.
இதான் இல்லை, முத்தி வடிக்கிறோம் கமைச்சா
இது முட்டி படிச்சிருக்கு.
ஒரு தோட்டத்தை பற்றி இருக்கும். கீறுபட்டு நம்மளே அப்படி அந்த அடையாளங்கள் அப்படி இது படைக்கு முத்தி கிடப்பாங்க.
பாருங்க, செவ்வாழைக்குள்ள ரெண்டு போகுது. செவ்வாழைக்குள்ள வந்து விலை கூட, கிலோ வந்து 250 ரூபா போகும்.
20 20 20 25.
ஆனா என்ன எடுக்கிறீங்க?
அதில் 20, இதில் 25.
ஆ ஆ ரைட்டு.
அதில் 20, இதில் 25.
சரி,
ஓ, நான் அந்த மரத்தை பேக் பற்றி
யூடியூப் பாருங்க, இப்படி வந்து வாழைப்பழ விரைக்கி இதுல வந்து வியாபாரிகள் விலையை பேசி போட்டு அதை நிறுத்து போட்டு அவைகளுக்கு சின்ன கம்மி இதாண்டு கொடுத்து போட்டு மொத்த வியாபாரம் பண்ணிட்டு போயிடணும்.
அதில் 20, இதில் 25.
பார்த்தீங்கன்னா சந்தைக்கு முன்னாடி நான் வந்து வாழைப்பழ கடை வச்சுக்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா, கதறிப்பழம் என்ன இல்லை கிலோ?
கதலிப்பழம் 60 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் இருக்கு.
வேற
இதில் வந்து இப்போ தற்போதைக்கு எங்கள்கிட்ட இல்லை, நாளைக்கு தான் வரும். அது வந்ததுன்னு சொன்னால் 60 ரூபா இல்லை 70 ரூபா விற்போம்.
யானைப்பழம்
அது யானை, இது யானை கிடையாது. இது இந்த ஹைபிரிட் பழம் வந்து சிஎஸ்சி என்ற நிறுவனம் கொடுக்குது. 70s என்று சொல்ற பழம் இது. 70s என்று சொல்றது. இது யானை பழம் கிடையாது. கனவேரித யானை பழம் என்று சொல்லி தான் வித்தன் இருக்கணும். இது யானை பழம் கிடையாது. 70s என்று சொல்றது. செவ்வாழை ஒன்றும் இல்லை எங்கள்கிட்ட. நேற்று முந்த நாள் எல்லாம் இருந்தது. மழை பிரச்சனையால நாங்கள் 3 நாள் கடை துறக்க இல்லை. இன்றைக்கு கடை துறந்த நேரத்துல ஃபுல்லா எல்லாம் அழுகி போடும் என்று சொல்லி இதன்றது. பிறகு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்கள் வந்து கொஞ்சம் இடம்பெயர்ந்த ஆக்கள் இருக்கணும், அவைகளுக்கு ஏதாவது உதவி செய்ய விரும்பினா செய்யுங்கன்னு சொல்லி கேட்டவியல். அதுக்கு பிறகு எங்க ஒண்டை விட்டு அண்ணி ஒரு ஆள் வந்து தான் பான் வேண்டி தாரன் என்று சொல்லி சந்திரகுமார் என்று சொல்லி இருக்காரு. அவர் தான் பான் வேண்டி தாரன் அப்படி என்று சொல்லி கேட்டவர்.
அவர் கேட்டதுக்கு பிறகு நாங்கள் எங்களோட வாழைப்பழம் வந்து ஒரு 20-30,000 ரூபா பொருள் வந்து அவரோட வாகனத்திலே ஏற்றி கொண்டு போய் சரசாலை மந்து வேலுங்காலி பக்கங்கள்ல அந்த இடம் இந்த ஆட்களுக்கு கொடுத்த நாங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஆட்களுக்கு 30,000 ரூபாய் பெறுமதியான பொருள் கொண்டு போய் கொடுத்த நாங்கள்.
கூட ஒரு
அது இன்றைக்கு கிடந்தாலும் அதெல்லாம் பழுது விட்டு போறது தான்.
ரைட் ரைட்.
30,000 ரூபாய்க்கு 3 ரூபாயும் பெறுமதி இல்லாமல் போகும்.
ஆனால் அப்படி சும்மா அவனுக்கு பெரிய மனசு வரும்.
அது அது மனசெல்லாம் என்று சொல்லி கிடையாது, எல்லாம் வெங்கட மக்கள் தானே.
அதான் அதான்.
தமிழன் ஒரே தமிழன், ஒரே ரத்தம், ஒரே இனம், ஒரே மொழி என்று சொல்ற நாங்கள் கொடுக்கறதுக்கு மாத்திரம் என்னத்துக்கு மனம் அது இது என்று சொல்லி பார்க்கணும். பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே, நம்பிக்கை நன்றி. என்ன எவ்வளோ நீங்கள் இந்த சேர்த்துருக்கீங்க?
சரியா, நாங்கள் இப்போ ஒரு வருஷம் கடந்து போய் கொண்டிருக்கோம்.
இப்போ சார் ஒரு
ஒரு வருஷம் கடந்து போய் கொண்டிருக்குது. இங்கே மெயினாக வந்து எங்கள்கிட்ட மருந்து கிடையாது, மருந்து அடித்த எந்த பொருளும் கிடையாது. இடப்பழம் கிடைச்சதுண்டா இடப்பழமாக கட்டி விற்போம். அப்படி இல்லைன்னு சொன்னால் பெட்டி மரப்பட்டி வச்சு சாம்பிராணி புகையில தான் வாழைப்பழம் போடுறோம். இங்கே கன ஆட்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கூடுதலாக அந்த இதில் தான் படுறவியல். யாருக்கு வேணுமென்றாலும் பயப்படாமல் நாங்கள் பழம் விற்போம். காரணம் எங்களில் கள்ளம் கிடையாது. நேராக வந்து பார்த்து யாருண்டாலும் பிடிச்ச பொருள்களாக கேட்டு எடுத்து கொண்டு போகலாம்.
மற்ற உங்கள்கிட்ட வந்து நல்ல மலிவாக இருக்கு. வேண்டாம் யாழ்ப்பாணம் அந்த நீர் சந்தைக்கு முன்னால் இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட நல்ல மலிவாகவும் இருக்குமே.
கண்டிப்பாக எங்களை இந்த ஏரியாவை பொறுத்த மட்டும் எங்கள்கிட்ட பழம் மலிவு தான். மற்ற மற்ற ஏரியாவில் சந்தை நேச்சல்களை பொறுத்து தான் ஒருத்தர் பழம் விற்பினோம். சந்தை நேச்சல்னு சொன்னால் இந்த சந்தையெல்லாம் கொஞ்சம் வெளியால் கொஞ்சம் கூட தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த சந்தையை தான் இப்போ வடமாகாணத்திலே அதிக கூடிய ஏற்றுமதியை கொண்ட ஒரு சந்தையாக இருக்குது. அது அடுத்த வந்து இந்த புரோக்கர்ட்ட பிரச்சனை கிடையாது. இந்த சந்தையில் யார் வேணுமென்றாலும், அதாவது ஒரு வீட்டு தேவைக்கு ஒரு ஆள் வேணுமென்றாலும் நேரடியாக வந்து கொண்டு வர ஆட்களுடைய வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம்.
ரைட் ரைட்.
அதே மாதிரி வேறு சந்தையில போய் அப்படி எடுக்க முடியாது. நிறைய சந்தை கிடக்குது இங்கே வடமாநிலத்தில நிறைய சந்தை கிடக்குது. ஆனால் அப்படி ஒரு எடுக்கல. அது அங்கே இருக்கிற பர்டிகுலரான ஒரு வியாபாரி எடுத்து போட்டு அதுக்கு பிறகு அவர்கள் கொடுக்குற விலைக்கு தான் ஒரு எங்களோட சொந்த தேவை கண்டாலும் நாங்கள் எடுக்க முடியும். இங்கே அப்படி கிடையாது, தரகர் கிடையாது. நேரடியாக பொருள் நாங்களே கொள்வனவு செய்ய முடியும். எங்களுக்கு பிடிச்சதா எடுக்க முடியும்.
நம்மள ஒரு 500 ரூபாய்க்கெல்லாம் கூட விட விட்டாங்க இதுக்குள்ள என்ன?
ஓ, தாராளமா. இன்றைக்கெல்லாம் இன்றைய நிலவரத்தின்படி ஆகக்கூடினது 40 ரூபா தான் போகுது. ஆகக்கூடின விலை 40 ரூபா தான் போகுது தவிர அதுக்கு மேலே இல்லை. மற்ற கப்பல்கள் கொஞ்சம் விலை கூட தான். கப்பல்கள் வந்து எல்லாரும் எல்லாம் கப்பல் வராமல் இருக்கிற இல்லை தானே, அதால கப்பல் வந்து 200 ரூபா கிட்ட போய் கொண்டு இருக்குது. அதில் செவ்வாழை அது விலை கூட தான். அது வந்து இந்த ஏற்றுமதி பிரச்சனை இருக்கிறதாலேயும் இதாலேயும் அதனுடைய சந்தை வந்து 380 ரூபா வரைக்கும் சந்தை போய் கிடக்குது. அடுத்து விற்கிறவியல் புறம் அங்கால ஒரு 100 ரூபா வச்சு விற்றா தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த விலை வியாபாரம்ன்றது சரியான கஷ்டமான ஒரு வியாபாரம் அது.
யாழ்ப்பாணத்துல வந்து எத்தனை விதமான வாழைப்பழம் இருக்கு இப்ப? கதலி.
நாங்கள் வந்து 7 விதமான வாழைப்பழம் விற்கிறோம். நாங்கள் எங்கள்கிட்ட வந்து முதல் மருத்துவ இருக்கிறது, மற்றது செவ்வாழை இருக்குது. மற்ற செவ்வாழையிலேயே பச்சை இனம் ஒன்று ஒன்று இருக்குது, அதை கருவாழை என்று சொல்லுவாங்க. செவ்வாழையில வந்து இனம் மாறுறது, பச்சையா மாறும். மற்ற நேந்திரம்பழம் கிடைக்கும் எங்கள்கிட்ட. அது வந்து எல்லா நாளும் கிடைக்கிறது இல்லை, ஒரு மாசத்துக்குள்ள ஒரு வாட்டி 2 வாட்டி கிடைக்கும் எங்கள்கிட்ட நேந்திரம்பழம். மற்ற இதர கதலி கப்பல், மற்ற பூவாழை, இப்போ பூவாழையும் கிடைக்குது. பூவாழையும் கிடைக்குது. அதோட கொஞ்சம் கூடுதலான இது. மற்ற அந்த செவன்டிஸ் கிடைக்குது. யானைப்பழம் வந்து எல்லா நாளும் கிடைக்கிறது இல்லை, 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி யானைப்பழம் கிடைக்கும்.
அந்த கதலிக்குள்ளேயே இருக்கலாம் சீனி கதலி அப்படின்னு இருக்குதா என்ன?
சீனி கதலி எல்லாம் இருக்குது. சீனி கதலி எங்கட பக்கம் எல்லாம் பெருசா ஓடுறது இல்லை, எல்லாரும் விரும்பி சாப்பிட்றது இல்லை. யாழ்ப்பாண பக்கம் அந்த சீனி கதலி வந்து வீட்டுக்கு வீடு நின்று எல்லாரும் விரும்பி சாப்பிட்டதால அது அங்கே யாழ்ப்பாணம் பக்கங்கள்ல கூடுதலாக சீனி கதலி ஓடும். இங்கே பெருசா ஓடுறது இல்லை. அப்படி இருந்தால் யாரும் ஓடுறது கேட்டால் கிடைச்சதுன்னா நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
ஓகே, நம்பிக்கை நன்றி அண்ணா.
வாங்க.